ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சோள மாவு வச்சு ரெண்டு வகையான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். சோள மாவு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பணியாரம் அப்புறம் தோசை ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம் தான் எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ஒரு கப் அளவு இட்லி அரிசி அதுவும் எடுத்துக்கலாம். அப்புறம் கால் கப் போல் உளுந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். சோளம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி நேரம் ஊறினா தான் அரைகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக அரைச்சி வரும். இப்போ நல்லா கழுவுனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதையே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. எல்லாமே வந்து நல்லா ஊறி இருக்குது. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா கிரைண்டரில் சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வர்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கரைச்சி வச்சிடலாம். சோள மாவு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். நம்ம இப்போ இட்லி தோசைக்கெலாம் மாவு அரைச்சோம் அப்படின்னா ஒரு 8 மணி நேரமாவது புளிக்க வைப்போம். இது வந்து ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சாலே போதும். அதே மாதிரி மாவு ரொம்ப ஜாஸ்தினாலும் வைக்க வேணாம். ஒரு 2 நாள்லேயே காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப புளிச்சிரும் மாவு. இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். 6 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து பணியாரம் பண்ணுறதுக்கு மாவு தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். தோசைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசை ஊற்றி காட்டுற பாருங்க. இது வந்து தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி கல் தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கலர்லாம் ஒன்றுமே வித்தியாசம் தெரியாது. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சத்தானது இது. வாரத்தில் ஒரு டைமாவது வந்து இந்த மாதிரி தோசை எடுத்துக்கலாம். ஒன்றும் வித்தியாசமே தெரியாது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ ஒரு கல் தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது வந்து திருப்பி போடாமல் அப்படியே மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். நான் வந்து இது தோசைக்கு சட்னியும் அவியலும் தான் வச்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து அதே மாவுலேயே வந்து கருப்பட்டி கலந்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருப்பட்டி இருந்ததுனால அதை வந்து சேர்த்துருக்கேன். அதை கலந்துட்டு மாவு வந்து ஊற்றிக்கலாம் பணியாரத்துக்கு. கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் கலர் மாறிடும். அதனால் அடுப்பை வந்து ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் நான் வந்து ஏலக்காய் சேர்க்கல. ஏலக்காய் ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க.
அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா மொறு மொறுன்னு சூப்பரான சோள பணியாரமும் ரெடி ஆயிரும். எவ்வளோ சாஃப்டாக நல்லா பந்து மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் வந்து இதில் கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால சாக்லேட் பணியாரம்னு சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக அந்த ரெண்டு ரெசிபியுமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.